ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. அண்ணா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, இங்கே சரவணனோட அப்பா வந்துட்டு இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன், எப்படி இந்த கல்யாணம் நடக்கும், அந்த பொண்ணும் வந்துட்டு கார்த்திகை வந்துட்டு காதலிச்சுக்கிறாங்க, அது நடக்காமல் போயிடுச்சு, அது தெரியாமல் தான் இந்த கல்யாணத்தையே நடத்திட்டோம், இதுக்கப்புறம் இதை நான் வந்து அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது, அந்த பொண்ணு எப்படி ஒத்துக்குது இதுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க உடனே வந்துட்டு சரவணனோட அம்மா வந்துட்டு அது சரி, அவ்வளோ நேரம் வந்துட்டு பெரியவனை கல்யாணம் பண்ணிக்க இருந்ததா மணமேடை வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் சின்னவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா இவ வெக்கமே இல்லாமல், அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கார்த்திக்கும் அண்ணமும் ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டாங்க. அப்புறம் அண்ணன் ரூமுக்கு வந்துட்டு நம்மளை பழி வாங்கிறதுக்காக வந்துட்டு இந்த ரம்யா வந்துட்டு அவங்க வாழ்க்கையை பணைய வைக்க முடிவு பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ரம்யா வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு வராங்க காரில். வாத்தியார் வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பிளான் போட்டுட்ருக்காருமா, ஆனால் என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணும் அப்படின்ற பிளானோட ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இதை தடுத்து நிறுத்துறாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.